அனைவருக்கும் வணக்கம் கன்னி ராசி நண்பர்களே. இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கன்னி ராசி கூட பொருந்தக்கூடிய அஸ்தம் நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த மாசி மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே கன்னி ராசி அப்படின்றது நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி நீங்கள் ஆறாவது ராசியாக வருவீங்க. மேலும் உபய ராசிகளில் ஒரு ராசி கன்னி ராசிங்க. மற்றும் பூமி தத்துவ ராசி நம்மளுடைய கன்னி ராசிங்க. மற்றும் அஸ்தம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுமே நம்மளுடைய கன்னி ராசி கூட தான் பொருந்துவீங்க. அஸ்தம் நட்சத்திர நண்பர்களோட அதிபதி வந்து நம்மளுடைய சந்திர பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும், மேலும் கன்னி ராசி நண்பர்களுடைய அதிபதி நம்மளுடைய புதன் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நீங்கள் வேண்டி வணங்கண்டிய கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாருங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அந்தந்த வார திங்கட்கிழமைகள்லையோ அல்லது வெள்ளிக்கிழமைகள்லையோ உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு வந்து ஒவ்வொரு வார திங்கட்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நீங்கள் எப்பெல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்போல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடுபலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இனி வரவிருக்கும் நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கின்றோனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி நல்ல சிறந்த பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு ராகு வந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடத்துல ராகு இருக்கின்ற ஒரு காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சைலண்டாக விட்டு கொடுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் நம்மளுடைய கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாசி மாதம் வந்து ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய இரண்டு கோள்களுமே உங்களுக்கு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் இதனால் வரைக்கும் உங்களுடைய வீட்டில் சொல்லாமல் நீங்கள் வந்து காதல் செய்து கொண்டு இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி வந்து காதலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து நீங்கள் உங்களுடைய வீட்டில் சொல்லிட்டு உங்களுடைய பெற்றோர்களோட ஆசீர்வாதத்தோட திருமணம் செய்து கொள்வதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து எங்களுக்கு திருமணம் ஆகிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட வந்து பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனக்கவலையோடு இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களும் இப்போ நீங்கள் விடாத வந்து பிள்ளைகள் வரதுக்காக ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலே இந்த மாசி மாதம் முடிவதற்குள்ள பிள்ளைகள் வரும் விஷயமா ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கிடச்சிட்டு மேலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முடிவதற்குள்ளே நீங்கள் ஒரு பிள்ளையாவோ அல்லது இரட்டையர்களாவோ ஈன்றெடுப்பதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. அது மட்டுமல்லாது உங்களால் முடியும் அப்படின்னா இந்த மாசி மாதம் ஆரம்பத்திலே வந்து ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நீங்கள் அதற்கப்புறமா பிள்ளைகள் வரதுக்காக முயற்சி பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பிள்ளைகள் வரும் விஷயமா ஒரு நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைப்பதற்கும் இந்த மாசி மாதம் ஒரு அற்புதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் செவ்வாய் வந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து நீங்கள் ரியல் எஸ்டேட் துறையில் இருந்து இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி துறையில் இருக்கின்ற நண்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா நல்லபடியாக மேலும் மேலும் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு உயர்ந்து செல்வதற்கும் அது மட்டுமல்லாது நல்லபடியாக லாபம் ஈட்டுவதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ உங்களுக்கு செவ்வாய் உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சுக்கிரன் கூட கலவையை சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு சொத்து சேர்க்கை பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக சொத்து சேர்க்கை செய்வதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மற்றும் இப்போ உங்களுக்கு வந்து சூரியன் மற்றும் புதன் ஆகிய இரண்டு கோள்களுமே உங்களுடைய ஆறாவது வீடும் சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு வந்து நீண்ட காலமாக வந்து நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளால் பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் அவங்கக்கிட்ட கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திட்டு சைலண்ட்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கும் உங்களுடைய எதிரிகளுக்கு இருக்கின்ற மனசங்கடங்கள் அனைத்துமே விலகிட்டு இனிமேல் அனைவருமே உங்களுக்கு நல்ல நண்பர்களாக மாறுவதற்கும் இந்த மாசி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படுங்க. மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் நீங்கள் ஆல்ரெடி ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீண்ட காலமாக வந்து ஒரு பதவி உயர்வுக்காகவோ அல்லது ஊதிய உயர்வுக்காகவோ எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா ஒரு பதவி உயர்வோ அல்லது ஊதிய உயர்வோ கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் கூட உங்களுக்கு வந்து ஏற்பட்டு இருந்திருக்கலாம் நண்பர்களே. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் விடாத முயற்சியாக வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல பதவி உயர்வுடன் கூடிய ஊதிய உயர்வும் சற்று சாத்தியமாகவே கிடைப்பதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே.
மேலும் தற்சமயம் வந்து உங்களுக்கு குரு பகவான் வந்து உங்களுடைய எட்டாவது வீட்டில் அமர்ந்துக்கிட்டு இருக்காருங்க. இந்த இடம் வந்து நம்மளுடைய ஆயுள் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் வந்து ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ளே இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி இமீடியட்டாக நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய உடல்நிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக பிபி சுகர் இதனால் வந்து கொஞ்சம் வந்து அவதிக்குள்ளே இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போது நீங்கள் வந்து உங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு இருக்கின்ற பிபி மற்றும் சுகர் வந்து எல் அனைத்துமே கண்ட்ரோலில் இருப்பதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் இப்போது இதில் நிறைய நண்பர்கள் வந்து ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால ஒரு கான்ட்ராக்ட் பொசிஷனில் இருந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி வந்து கான்ட்ராக்ட் பொசிஷனில் இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் பர்மனன்ட் பொசிஷனுக்கு இடம் மாற்றம் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ, அல்லது நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து பர்மனன்ட் பொசிஷனுக்கு மாறணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலோ, நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு நல்ல பர்மனன்ட் பொசிஷனுக்கு நீங்கள் மாறுவதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான கலவையான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து கேது வந்து தற்சமயம் உங்களுடைய ராசியில அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போது நீங்கள் நீண்ட காலமாக வந்து உங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரணும் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு லாங் ட்ராவல் பண்ணிட்டு, ஆனால் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களால் வந்து போக முடியாத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற பிரச்சனைகள் வந்து இப்போ தீர்ந்துட்டு இந்த மாசி மாதம் முடியதற்குள்ள நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா நல்லபடியாக கடவுள் வழிபாடு செய்துட்டு வருவதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமாக வந்து இப்போ நீங்கள் கோர்ட் கேஸ் ஒரு சொத்து சம்மந்தமான பிரச்சனை விஷயமா போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களும் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், யார் கூட உங்களுக்கு வந்து சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கோ அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திட்டு சைலண்ட்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே அதிகப்படியாக வந்து உங்களுக்கு இருக்கின்ற சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் நீங்கள் விடுதலை பெறுவதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குருவுடைய பார்வை தான் இருக்கின்ற இடத்துலேருந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுபத்துவம் வாய்ந்த சுப விரயஸ்தானத்தில் விழுதுங்க. இப்போது ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து ஃபாரின் போயிட்டு செட்டில் ஆகணும், அல்லது ஃபாரின் போயிட்டு ஒரு ஜாப் பண்ணணும், அல்லது இங்கே இருந்தபடியே ஒரு இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் start பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க.
ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுக்கு வந்து இந்த விஷயங்களை தடைப்பட்டு போயிருந்திருக்கலாங்க. இப்போ நீங்கள் மறுபடியும் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே ஒன்று நீங்கள் ஃபாரின் போயிட்டு ஜாப் பண்ணுவதோ அல்லது வந்து ஃபாரின் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் வந்து இங்கேருந்தே செய்வதற்கும் இந்த மாசி மாதம் ஒரு அற்புதமான நல்ல கலவையான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து நீண்ட காலமாக வந்து உங்களுக்கு நடக்க வேண்டியிருக்கின்ற சுப காரியங்கள் தடைப்பட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனக்கவலையோடு இருக்கீங்க. அதில் முக்கியமான தடை வந்து பார்த்தீங்கன்னா திருமண தடைங்க. அதாவது எங்களுடைய மகனுக்கும் மற்றும் மகளுக்கும் வந்து திருமண வயது தாண்டிடுச்சுங்க, இன்னும் கூட திருமணமே அவங்களுக்கு ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு மன வருத்தத்தோடு இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற பெற்றோர்கள் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த பதிவில் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு தடவை இந்த மாசி மாதம் ஆரம்பத்திலே உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா வந்து உங்களுடைய மகனுக்கோ அல்லது மகளுக்கோ நீங்கள் வந்து வரன் தேட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல அற்புதமான நல்ல வரன் அமைஞ்சிட்டு இந்த மாசி மாதம் முடியதற்குள்ளே வந்து நீங்கள் ஒப்பு தாம்பூலம் பண்ணிக்கொள்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி வந்து ஒரு வீடு கட்டுமானம் பண்ணி நீங்கள் வந்து ஆரம்பிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்ககிட்ட பணம் இல்லை அப்படின்ற காரணத்தினால நீங்கள் வந்து வீடு கட்டுமானம் பண்ணி ஃபுல்லாக முடிக்க முடியாமல் நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு இருந்திருப்பீங்க. இப்போ அந்த மாதிரி இருக்கின்ற பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு அனைத்துமே விளக்குங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா வீடு கட்டுமானம் பண்ணி நல்லபடியாக முடித்து கொள்வதற்கும் இந்த மாசி மாதம் வந்து நீங்கள் பேங்க்கில் வந்து லோனுக்காக ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் உங்களுடைய வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிச்சுட்டு உங்களுடைய உற்றார் மற்றும் உறவினர்கள் அனைவருமே வந்து உங்களுடைய வீட்டு கிரகப்பிரவேச ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் அழைத்துக் கொள்வதற்கும் இந்த மாசி மாதம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துலேருந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனசாந்தியும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணம் வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கும் உங்களுக்கும், அதாவது உங்களுடைய தாய் மற்றும் தந்தையருக்கோ அல்லது உங்களுடைய உடன் பிறப்புகளுக்கோ வந்து உங்களுக்கும் அவங்களுக்கு எதனா கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலகுவதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துலேருந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம் மற்றும் வண்டி வாகன சாந்தியும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் அவ்வப்போது வந்து அவங்களுக்கு சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ உங்களுடைய தாய்மார்களுடைய உடல்நிலை வந்து நல்லபடியாக ஒரு நல்ல முன்னேற்றம் காண்பதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக வந்து ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா புதிதாக வந்து ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்கி கொள்வதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பலன்களானது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க. இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள். அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். கன்னி ராசி அஸ்தம்.